ஒரு ஊரில் கணேசன்னு ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவர்கிட்ட காரு, பணம், வசதி இருந்தும் அவர்கிட்ட நிம்மதியே இல்லை. அதே ஊரில் சுந்தர்னு ஒரு ஏழை மனிதரும் தன் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிறாரு. அவர்கிட்ட பணம் வசதி இல்லைனாலும் மன நிம்மதியும் நிம்மதியான தூக்கமும் தன் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காரு. ஒரு நாள் அந்த பணக்காரர் தன் வீட்டு மேல்மாடியிலிருந்து அந்த சுந்தர் குடும்பத்தை பார்க்குறாரு. அவர் தன் குடும்பத்தோட சந்தோஷமாக சிரித்து விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்து அவர்கிட்ட பேச போகிறாரு. கணேசன் சுந்தர் வீட்டுக்கு போகிறாரு. சுந்தர், என்கிட்ட காரு, பணம், வசதி எல்லாமே இருக்குது, ஆனால் சந்தோஷமும் மன நிம்மதியும் இல்லை, படுத்தா நிம்மதியான தூக்கமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சுந்தர், ஐயா நான் ஒரு தினக்கூலி வேலையாளி தான், ஆனால் என்கிட்ட சந்தோஷமும் மன நிறைவும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒரு வேளை சோறு கூட கஷ்டப்பட்டாலும் எங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் மட்டும் குறைஞ்சதே இல்லை. நாங்கள் இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ்கிறோம். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லையா, நீங்கள் பணம் சம்பாதிக்கலே நேரத்தை செலவிடுறீங்க, கொஞ்சமாவது குடும்பத்தோட அன்பாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட கணேசனும் மனம் திருந்தி நாமளும் இனி குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாரு. அதன்படி அவர் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிறாரு, மன நிம்மதியும் பெறுறாரு. உண்மையான சந்தோஷங்கிறது காசு பணம் இருந்தால் மட்டும் வராது. தன் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் அவங்க கூட சந்தோஷமாக சிரித்து பேசுகிறதும் இருந்தாலே போதும், உண்மையான சந்தோஷமாக வாழலாம்.